அன்புள்ளம் கொண்ட அன்பர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மாதுளம்பழத்தை பச்சையாக சாப்பிட்றதுனால, அதாவது ஜூஸாக போட்டு சாப்பிட்றதுனால மட்டுமல்லாமல் நம்ம பச்சையாக சாப்பிட்டா அதிகப்படியான நன்மை இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நம்ம பார்த்துங்க, இது மாதுளம்பழம். இந்த மாதுளம்பழத்தை வந்து ரெண்டு வகையாக வந்து நம்ம வந்து உரிக்கலாம். இப்போ ஒரு வகையை பாருங்கள். இப்போ வந்து இந்த மாதிரி உரிச்சிட்டோம். நம்ம உரிச்சிட்டு இங்கே பாருங்கள், லேயர் தெரியுது உங்களுக்கு. 1 2 3 4 5 6 லேயர் தெரியுது. இப்போ இந்த லேயருக்கு நேராக வந்து நம்ம வந்து லைட்டாக வந்து கட் பண்ணிக்கிறோம். இப்போ வந்து நம்ம இப்படி உடைக்கும் போது அழகாக வந்து நமக்கு வந்து வேஸ்ட் ஆகாமல், ஜூஸ் வந்து வேஸ்ட் ஆகாமல் நமக்கு வந்து அழகாக வந்து வந்துடும். இப்போ இந்த மாதிரி நம்ம எடுக்கிறதுனால சூப்பராக வந்து நமக்கு வந்துடும். இது வந்து நிறைய வந்து இப்போ நம்ம மென்று சாப்பிடும்போது வந்து ஜூஸ் வந்து வேஸ்ட்டாக கீழே தட்டில் ஒட்டிக்கிறது அந்த மாதிரி இதெல்லாம் இருக்காது உங்களுக்கு. இந்த மாதிரி மெத்தட் ஒன்று. இன்னொரு மெத்தட் வந்து இதையே வந்து நம்ம வந்து கையால் உரிக்கலாம். இதே வந்து நம்ம வந்து தட்டலாம். அப்படி இப்படி தட்டினீங்கன்னா ஏதாவது ஒரு கரண்டி ஏதோ எது வேணாலும் வச்சுக்கலாம் நீங்கள். இப்படி இப்படி தட்டுறதுனால பாருங்கள், எல்லாமே கொட்டுது பாருங்கள், இப்படி கொட்டுது. ஓகேவா? இந்த மாதிரி தட்டி விட்டீங்க ஜூஸ் கடையில் நீங்கள் பார்க்கலாம். இப்படி தட்டுறதுனால வந்து அந்த பழம் வந்து நசுங்குது. நசுங்கும் போது இங்கே பாருங்கள், ஜூஸ் எல்லாம் வந்து வெளியில் போகுது உங்களுக்கு. இந்த மாதிரி ஜூஸ் வந்து வேஸ்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு வந்து நம்ம கையாலே வந்து உரித்து சாப்பிட்றதுனால நல்லா பெனிஃபிட், அந்த சத்துக்கள் வந்து வேஸ்ட் ஆகாது உங்களுக்கு. முழுமையாக நம்ம வந்து அந்த சாப்பிட்றலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன் நான். ரெண்டாவது வந்து இப்போ இந்த மாதுளம்பழத்தில் வந்து எங்கே கிடைக்கிது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஈரான் நாட்டில் தான் ஃபஸ்ட்டு வந்து விளைவிச்சாங்க உங்களுக்கு. அப்படி விளைவிச்சதுலேருந்து அங்கேருந்து தான் ஒவ்வொரு நாடாக வந்து அப்படியே மத்திய பூமத்திய ரேகை வழியாக பார்த்தீங்கன்னா அந்த ஒரே நேர்கோட்டாக நீங்கள் படம் வரைஞ்சி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த அதுலேருந்து ஆரம்பித்து நமக்கு வந்து இந்தியாவிலேயும் இப்போ வந்து விளைவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இந்தியாவிலேயும் வந்து நமக்கு வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடுது. இப்போ இந்த இதை வந்து மாதுளம்பழத்தை வந்து தமிழில் வந்து மாதுளம்பழம்னு சொல்லுவோம், ஃப்ரெஞ்சு மொழியிலையும் மாதுளைன்னு தான் சொல்லுவோம்.
பொமக்ராண்ட் அப்படின்னு சொல்லுவோம் இங்கிலீஷில். ஹிந்தியில் வந்து அனாரப் அப்படின்னு தான் சொல்லுவாங்க உங்களுக்கு. இந்த இந்த விதைகளில் வந்து இதில் வந்து விதைகள் இருக்கும். இதை வந்து அப்படியே நம்ம சாப்பிடலாம். ஆனால் ஜூஸாக போட்டு சாப்பிடும்போது வந்து இதில் உள்ள விதைகளை வந்து நீக்கிறோம். அது அந்த விதைகளில் உள்ள எண்ணெய் வித்துக்களான சத்துக்கள் வந்து நமக்கு கிடைக்காம போயிடும். அதனால் இதை வந்து மென்று சாப்பிட்றதுனால வந்து அந்த எண்ணெய் வித்துக்களாக ஆகக்கூடிய வித்துக்களால் ஆன சத்துக்கள் வந்து நமக்கு வந்து கிடைக்காம போயிடும். அதனால் முழுமையாக நம்ம வந்து சாப்பிட்றோம். அதில் வந்து பால்டிக் ஆசிடு, சிசி ஆசிடு, நார்ச்சத்து, vitamin C, vitamin A, vitamin K, இரும்புச்சத்து, இந்த சத்துக்கள்லாம் வந்து அதிகப்படியான சத்துக்கள் வந்து இந்த மாதுளம்பழத்தில் முழுமையாக கிடைக்கிது. அதனால் இதை வந்து ஜூஸ் வடிகட்டி ஜூஸ் போட்டு விதையை வடிகட்டிட்டு சாப்பிட்றதுனால இந்த விதைகளால் கிடைக்கக்கூடிய எண்ணெய் வித்துக்களான இந்த ஆசிடு எல்லாம் நமக்கு வந்து கிடைக்காம போயிடும், முழுமையாக கிடைக்காம போயிடும். அதனால் எல்லாருமே வந்து முடிஞ்ச அளவு வந்து பச்சையாக சாப்பிட மென்று சாப்பிட்றதுக்கு அது பழகிங்க. ஜூஸாக சாப்பிடும்போது அந்த சத்துக்கள் இல்லாமல் போயிடுது உங்களுக்கு. அதனால் குழந்தைங்களுக்கு வந்து இதை வந்து அதிகமாக நீங்கள் வந்து டெய்லியுமே கொடுக்கலாம். டெய்லியும் ஒன்று ஒன்று வந்து அந்த மாதிரி கொடுக்கலாம். இந்த மாதுளம்பழத்தில் வந்து எண்ணெய் இது நீர்ச்சத்து, புரதச்சத்து, மாவுச்சத்து, கொழுப்புச்சத்து இந்த சத்துக்கள் இருக்குது. நீர்ச்சத்து வந்து 75% இருக்குது. புரதச்சத்து வந்து 2% இருக்குது. மாவுச்சத்து 19% இருக்குது. கொழுப்புச்சத்து 1% இருக்குது அப்படின்னு விஞ்ஞானிகள் வந்து இதை ரிசர்ச் பண்ணி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து விட்டமின் பி, ஏ, கே இந்த இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறது. அதனால் கிட்டத்தட்ட ஆரஞ்சு பழத்துக்கு ஈக்குவலான சத்துக்கள் வந்து இந்த மாதுளம்பழத்துலேயும் இருக்குது. இந்த மாதுளம்பழத்தை சாப்பிட்றதுனால நமக்கு வந்து எனர்ஜெட்டிக் கிடைக்கிது. அதாவது செல்கள் வந்து புதுப்பிக்கப்பட்டு புத்துணர்ச்சி அளிக்குது நமக்கு. இதை வந்து மாதுளம்பழத்தை வந்து எக்ஸசைஸ் பண்ணுறவங்க, உடற்பயிற்சி செய்கிறவங்க, ஜிம்முக்கு போகிறவங்க இவங்கெல்லாம் வந்து குடிக்கிறதுனால அந்த எக்ஸசைஸை வந்து கொஞ்சம் நீண்ட நேரம் வந்து எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு வந்து அதை வந்து புத்துணர்ச்சி கொடுத்து டயர்டு இல்லாமல் நம்மளை ஆக்குது. அது மட்டும் இல்லாமல் மூளை செல்களுக்கு வந்து இது வந்து புத்துணர்ச்சி கொடுக்குது, புதுப்பிக்குது, புது புது செல்களை வந்து புதுப்பிக்குது, இறந்த செல்களை வந்து புதுப்பிச்சு கொடுக்குது. ரெண்டாவது வந்து கேன்சர் வராமலே இதை தடுக்கக்கூடியது. இது வந்து அல்கேமியா இந்த நோய் வராமல் இருக்கிறதுக்காக இது தடுக்குது. ஜீரண சக்திக்கும் உதவி செய்யுது. அதனால் மலச்சிக்கல் வராமல் தடுக்குது. உங்களுக்கு குடல் ஆரோக்கியத்திற்கு மிக முக்கியமாக வந்து நல்ல உதவி செய்கிறது. இது ப்ரீபயோட்டிக் கிருமிகள் இருக்கனாலும் நார்ச்சத்துகள் இருக்கனாலும் இதை வந்து வாயில் உள்ள கிருமிகள் வந்து அழிக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்குது. அதாவது ஆன்டி மைக்ரோவியல் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து அதிகமாக இருக்குது. அதெல்லாம் இது வந்து பல் சொத்தை, வாய் துர்நாற்றம், இந்த பல் சீக்கிரமே ஆடுது, இதெல்லாம் இல்லாமல் இருக்கலாம். அடுத்து வந்து எவுறுகளில் வந்து வீக்கம் இருக்கும், அந்த இது பல் ஈறுகளில் வந்து ரத்தம் வர்றது, இதெல்லாம் வந்து இது வந்து வராமல் வந்து தடுக்கிறது. அதனால் குழந்தைங்களுக்கு கட்டாயம் வந்து நீங்கள் கொடுங்க. அடுத்து மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கு யூரினரி ஹெல்த் ப்ராப்ளம்லாம் வந்து சரி பண்ணுது. இந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய கால்சியம், பாஸ்பேட், ஆக்சினேட் ஆகிய 3 சத்துக்கள் வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு வந்து இந்த மாதுளம்பழம் வந்து மிக உதவிகரமாக இருக்குது. இந்த ஸ்டோன் என்று சொல்லக்கூடிய சிறுநீரக கற்கள் உருவாவதற்கு இதெல்லாம் வந்து முக்கிய காரணிகள். அதாவது இந்த கால்சியம், பாஸ்பேட், ஆக்சைடு வந்து இதெல்லாம் அதிகப்படியாக வந்து ஸ்டோரேஜ் ஆகிற இது ஸ்டோரேஜ் ஆகாமல் சமன்படுத்துறதுக்கு தான் வந்து இந்த மாதுளம்பழம் வந்து பெரிய உதவிகரமாக இருக்குது. அதனால் வந்து ஸ்டோன் உருவாகாமல் இருக்கிறதுக்கும் இதை வந்து நம்ம சாப்பிட்லாம். இரத்த இதய ஆரோக்கியத்திற்கு வந்து இது பெரும் பங்கு வகிக்கிறது. ரெண்டாவது ஆன்டி கேன்சர், அதாவது கேன்சரில் 2 வகை இருக்குது, லிவர் கேன்சர், ப்ராஸ்டேட் கேன்சர். இந்த 2 வகையான கேன்சரையும் வந்து இந்த மாதுளம்பழம் சாப்பிட்றதுனால வராமல் தடுக்க முடியும் அப்படின்னு அனிமல் ரிசர்ச்சில் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராஸ்டேட் கிளாண்டுங்க வந்து ஆண்களுக்கு பொதுவாக ஆண்களுக்கு வரக்கூடிய நோய் இது. அதனால் எல்லாருமே வந்து இதை விரும்பி சாப்பிடுங்க. நீண்ட கால அலர்ஜி, இந்த சுகர் பேஷண்ட்டுக்கு உள்ளவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா ஸ்கின் அலர்ஜி நிறையா வரும் உங்களுக்கு. அந்த மாதிரி அலர்ஜி உள்ளவங்களுக்கும் இந்த மாதுளம்பழம் வந்து சாப்பிட்லாம். இதை வராமல் தடுக்கிறதுக்கும் இந்த மாதுளம்பழம் வந்து நம்ம சாப்பிட்லாம். சுகர் பேஷண்ட் இல்லாமல் மற்ற பேரும் சாப்பிடும்போது நமக்கு வந்து அந்த அலர்ஜியெல்லாம், ஸ்கின் அலர்ஜியெல்லாம் வராமல் தடுக்கப்படும். இந்த ரெண்டாவது வந்து இந்த மாதுளம்பழத்தை வந்து சாப்பிடும்போது நமக்கு வந்து தோல் வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கும், முகம் வந்து நல்லா பிரைட்டாக இருக்கும். உங்களுக்கு அந்த சுருக்கம்லாம் இருக்கிற அந்த சுருக்கத்தெல்லாம் வந்து தடுக்கும், வராமல் வந்து தடுக்கும். ரெண்டாவது வந்து நமக்கு வந்து தள்ளி போட செய்யும். இப்போ நான் வந்து 60 வயசு அப்படி இருக்குன்னா இதை வந்து 70-80 வயசுல வந்து சுருக்கம் வர்ற மாதிரி இதை வந்து கொண்டு வந்துடும். இந்த மாதுளம்பழம் சாப்பிட்றதுல சத்துக்கள் வந்து அந்த அளவுக்கு மிக உபயோகரமாக இருக்குது. கர்ப்பிணி தாய்மார்கள் வந்து அவசியம் கட்டாயம் சாப்பிடணும். அதாவது குழந்தைங்க வந்து நல்லா நோய் எதிர்ப்பு சக்தியோட பிறக்கும். ரெண்டாவது வந்து அனீமியா வந்து இதை தடுக்க முடியும். அதனால வந்து கர்ப்பிணி தாய்மார்கள், பிரசவித்த தாய்மார்கள், குழந்தைகள், இவங்க அனைவரும், பெரியவர்கள், எல்லா தரப்பு மக்களுமே வந்து இதை வந்து சாப்பிட்றது மிக மிக முக்கியம். அதனால் டெய்லியும் ஒன்று சாப்பிட்டாலும் தப்பு கிடையாது. குழந்தைங்களுக்கு அனிமியா வராமல் தடுக்கவும் முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருத்துக்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதனால் எல்லாருக்கும் இந்த வீடியோ வந்து பயனுள்ள வகையில் இருக்கும்னு நம்புகிறேன். இது வரைக்கும் ஆதரவு அளித்த நல் உள்ளங்களுக்கு மிக்க நன்றி, நன்றி, நன்றி.